இது மனித உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல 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 அல்ல. அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது. உண்டான காயமின்றி உன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்வானே செந்தேனே. அங்க பாரு, பேங்க் லோனை பற்றி இந்த படத்தில் ஒரு காட்சி. ஏன்னா பேங்க் லோனு வந்து இப்போ நம்ம டைரக்டர் கதையே சொல்லிடாதீங்கன்றாரு. அந்த அளவுக்காக ஒரு இது இல்லாமல் 33 வருஷம் வாத்தியாராக இருந்திருப்பேன் நான். கொஸ்டினே நாங்கள் அவுட் பண்ண மாட்டோம். இப்போ போய் நாங்கள் கதையை சொல்லுவோமா? டைரக்டர் பார் பயந்துட்டார், ஏதோ கதையை பூரா சொல்லி முடிச்சிட்டாருன்னா என்னடா பண்ணுறதுன்ட்டு. பேங்க்கு லோனுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. அந்த வீட்டில் பெரும்பாலும் பகலில் பூரா பாருங்கள், ஆம்பளையை வந்து சவுண்டு கொடுப்பேன், பொம்பளையை வந்து அமைதியாக இருப்பாங்க. ஏய் போடி அப்படிமா, சரிங்க ஆமாங்க, வெட்டீர் வெட்டீர் வெட்டு வெட்டு அப்படிம்பாங்க. பகல் முழுதும் அடங்கியிருப்பாங்க. எப்போ தெரியுமா பொம்பளைகளுடைய டேர்ன் வரும்? இந்த நைட்டு சாப்பிட்றதுக்கு உட்காருவாங்க பார்த்தீங்களா? அப்போ தான் சோத்தை போட்டு அந்த அம்மா போயிருச்சுன்னா பேசாமல் சாப்பிட்டு எந்திரிச்சிருவான். சாப்பாட்டை போட்டு முன்னால் உட்காந்துச்சுன்னா தொலைஞ்சான், அன்னைக்கு ஏதோ மேட்ரு நடக்க போகுதுன்னு. உடனே அந்த அவரும் சொல்லுவான், எந்திரிச்சு போடி நான் சாப்பிட்டுக்கிறேன். இல்லை இல்லை, குழம்பு குழம்பு காட்டிங்கன்னா ஊற்றணும்ல, ரசம் கேட்டிங்கன்னா ஊற்றணும், உப்பு அது நான் எடுத்துக்கிறேன்டி. அவன் உட்கார்றத பார்த்தோன்னே ஏதோ பிரச்சனை நடக்க போகுதுன்னு சோத்தை போட்டு குழம்பு ஊற்றி ஒரு வாயை எடுத்து வைக்கிறான். வாய்க்கும் கைக்கும் இடையில விட்றா டைலாக்கை. உன்னைய கட்டி நான் என்னத்தை கண்டேன் தூ அப்படிங்குது. யோ ஏண்டி சாப்பிட்டுக்கிறேன்டி. ஆ நீயும் பக்கத்து வீட்டுக்காரன்னு ஒரே இடத்துல வேலை பார்க்குறீங்க. அவன் பாரு ஒரு புது வண்டியை வாங்கி அவன் பொண்டாட்டியை உட்கார வச்சுக்கிட்டு மல்லிகை போச்சுட்டு துப்பு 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 நம்ம வீட்டு பக்கமே ரவுண்ட் அடிக்கிறான். எனக்கு வகரெல்லாம் எரியுது. நீ என்னைக்கு அப்படி ஒரு பைக் வாங்குவ? நீலாம் ஒரு ஆம்பளை, உனக்கு ஒரு மீசை. ஒன்று மீசையில் கை வச்சோன்னா ஆம்பளை எப்பயுமே டென்ஷன் ஆயிடுவான். அரை மணி நேரத்தில் உனக்கு பைக்கு நான் கொண்டு வர்றேன்னா பாருன்னு பேங்க்கில் லோனை போட்டு 15 வட்டிக்கு கடனை வாங்கி பைக்கை மாலையை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். கொண்டு வந்துட்டேன் பைக்கு. கொண்டு வந்தது பெருசு இல்லை, அந்த பக்கத்து வீட்டுக்காரி பார்க்குற மாதிரி 5 ரவுண்டு அடிக்கிற. பட்டு புடவை கட்டிட்டு மல்லிகை போச்சுட்டு பின்னால் உட்காந்து பக்கத்து வீட்டுக்காரி பார்க்குற மாதிரி ரவுண்ட் அடிக்கிறா. பின்னால் உட்காந்துருக்கிறத வச்சே கண்டுபிடிச்சிடலாம் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுன்னு. இறுக்க கட்டி பிடிச்சி தோலில் அப்படி படுத்துட்டு கிடக்குதுன்னா கல்யாணம் ஆகி இப்போ தான் 3 மாதம் ஆகுதுன்னு அர்த்தம். லேசாக அப்படி சட்டையை மட்டும் பிடிச்சிருக்குன்னா கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். இந்த பேண்ட்டில் இருக்க லூப்பில் விரலை மாட்டிகிட்டு உட்காந்துருக்குன்னா 5-6 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பின்னாடி கம்பியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்குன்னா 10 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். கம்பியே பிடிக்காம உட்காந்துருக்குன்னா 20 வருஷம் ஆச்சுன்னு அர்த்தம். ஏன்னா விழுந்தா நம்ம 2 பேரும் சேர்ந்து சாகலாம், நீ மட்டும் விழுகணும்னு அர்த்தமான்ட்டு. அது மாதிரி பின்னால் உட்காந்து இடுப்பை பிடிச்சி ஓட்டு மாமா ஓட்டு மாமான்ட்டு ஓட்டிக்கிட்டே போகிறான். 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் 80ல் போகிற வண்டி 20ஆம் தேதிக்கு பிறகு 40க்கு மேலே போகலை. ஓட்டு மாமா ஓட்டுறேன்டி, ஆனால் அவனுக்கு ஆக்சிலேட்டரில் என்ன கேட்குதுன்னா 15 வெட்டி 15 வெட்டி 15 வெட்டி. கிளச்சை மாற்றுறான். 1ஆம் தேதி 1ஆம் தேதி கட்டாட்டி பிடிங்கிட்டு போயிடுவாங்க, கட்டாட்டி பிடிங்கிட்டு போயிடுவாங்க. 10,500 10,500ன்னு இஎம்ஐ கட்டணும். ஒரு லோனுனால ஒரு பைக்கில் லோன் வாங்கினவன் என்ன பாடுபடுவான். ஆனால் இன்னைக்கு ஒரு கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு கம்பன் சொன்ன மாதிரி ஒரு கடனால் பாதிக்கப்பட்ட இந்த சமுதாயத்தை அப்படியே படம் பிடித்து காட்டியிருக்கிறார் இயக்குனர் ராகேஷ். அதை வந்து ரொம்ப வித்தியாசமாக கொடுத்துருக்காரு. அந்த கதையை நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ விறுவிறுப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. இந்த இசைஞானி இளையராஜாவோட இசையமைப்பு, அவருடைய இசைங்கிறது எவ்வளோ ஒரு மக்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றதுங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்லை. 30 வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஒரு பாட்டு ஹிட்டாயிருக்கு பாருங்க. இது மனித உணர்ந்து கொள்ள, இது மனித காதல் அல்ல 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 அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது புனிதமானது. உண்டான காயமின்றி உன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்வானே செந்தேனே. அங்க பாரு, 4 வயசு குழந்தை. இந்த பாட்டு இப்போ அந்த குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னா, அந்த மஞ்சுமல் பாய்ஸுங்கிற அந்த படத்தில் 30 ஆண்டுகள் கழித்து இசைஞானி இளையராஜா அந்த படத்தில் ஒரு பாடலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்னா, அந்த இசையமைப்பில் இன்னைக்கு உருவாகியிருக்கிறது சாமானியன். சாமானியன்னா சாதாரண மனுஷன். சாமானிய மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படிமா. சாமானிய மக்கள்னா ஏழைகள், சாதாரணவர். ஒரு படம் எடுத்தா டில்லி மாப்பிள்ளை, கோடீஸ்வரன் அப்படிலாம் படம் எடுக்கிற நேரத்தில் இன்னைக்கு சாமானியன்னு ஒரு ஏழை மக்களை தலைப்பாக வச்சு இன்னைக்கு படம் எடுத்திருக்காங்கன்னா, இது அனைத்து சாமானிய மக்களையும் போய் சேரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம்ம மக்கள் நாயகன் ராமராஜன் சாருக்கு நான் கொடுக்கின்ற வாழ்த்து என்னன்னா, அவருடைய முதல் படம் கரகாட்டக்காரன், இரண்டாவது அதுக்கப்புறம் மிகப்பெரிய வெற்றி இது முதல் படம் எங்கள் ஊர் பாட்டுக்காரன், அதுக்கப்புறம் வெற்றி படம் கரகாட்டக்காரன். இந்த எங்கள் ஊர் பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன், இதற்கு அடுத்து இதைவிட பெரிய வெற்றி பெறப்போவது சாமானியன். எங்க ஊர் பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன், சாமானியன், மூணு ஒரே எழுத்துல முடியுது. அதனால் அதே போல வெற்றியும் இந்த படங்கள் வெற்றி அடையணும்னு அன்போடு நான் கேட்டுக்கொண்டு, எங்களுடைய மக்கள் நாயகன் மீண்டும் திரையுலகிற்கு வந்திருக்கிறார். அவரை பலத்த கரவொலி எழுப்பி வரவேற்று, இன்னைக்கு இந்த கமலா தேட்டர் எப்படி அரங்கு நிறைந்து எல்லோருடைய வரவேற்பையும் பெற்றிருக்கிறதோ, அதே போல சாமானியன் படத்தினுடைய ஒவ்வொரு காட்சியிலும் இது போல அரங்கு நிறைந்த காட்சிகளாக அது மிகப்பெரிய வெற்றி அடைந்து மக்கள் நாயகனை மீண்டும் மீண்டும் பல வெற்றி படங்களை தருவதற்கு மதியழகன், ராகேஷ் போன்ற அவர்கள் அந்த டீமை நான் உண்மையிலே மனதார வாழ்த்துகிறேன். மேடையில் உட்கார்ந்திருக்கவங்க எல்லாருடைய பெயரையும் நான் சொல்லவில்லை என்பதை மனதில் பொருட்படுத்தாமல் ஏன்னா 9 மணிக்கு இந்த தேட்டரை கொடுக்கணுமா. நம்ம மக்கள் நாயகன் ராமராஜனுடைய அந்த படம் எப்படி இருக்கும்னா மதுரை கோனார் மெஸ் மாதிரி. அந்த கோனார் மெஸ் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். முத முதல்ல நான் அங்கே தான் அவரை சந்தித்தேன். நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார் மக்களோட உட்காந்து. பக்கத்தில் போய் நான் உட்காந்தேன். நான் தான் லியோனி அப்படின்னா யார் அப்படின்னாரு. அப்புறம் பட்டிமன்றத்தில் நான் என் குரலை கேட்டோன்னா, பட்டிமன்றம் லியோனி சார் அப்படின்ட்டு அந்த மட்டன் கறி தோசை சாப்பிட்டுட்டு இருந்தார். அதை விட்டுட்டு இப்படி எந்திரிச்சு எனக்கு வணக்கம் சொன்னார் பாருங்க. இவ்வளோ பெரிய நடிகர் ஒரு சாதாரண வாத்தியாருக்கு எந்திரிச்சு வணக்கம் சொல்கிறாரு, இவர் மிகப்பெரிய ஒரு மனிதராக இருப்பார் என்று அன்னைக்கு என் மனதில் இடம்பெற்ற அந்த மனிதர் இன்று வரை அதே உயரத்தில் தான் இன்றும் என்னுடைய இதயத்தில் மட்டுமல்ல கோடான கோடி தமிழ் நெஞ்சங்களில் அவருடைய மக்கள் நாயகன் என்ற பெயரில் அவர் மென்மேலும் பல வெற்றி படங்களை கொடுத்து மக்களிடம் இதே வரவேற்போடு அவர் இருக்க வேண்டும். அவருக்கு நீடி ஆயுளையும் நல்ல உடல் நலத்தையும் இயற்கையும் இறைவனும் கொடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரின் சார்பாக அவரை அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.